ஒரே ஒரு பாடல் கண்ணதாசன் எழுதிய அந்த ஒரு பாடலை கேட்டுவிட்டு கண்ணீர் விட்டு கதறி எழுத நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அந்த அதை பற்றி தான் அந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அந்த காலகட்டத்திற்கு பிறகு சிவாஜி படங்களுக்கு கண்ணதாசனை அழைப்பதில்லை. ஆனால் கண்ணதாசன் எனக்கு எழுதக்கூடாது என்று சிவாஜியும் சொல்லவில்லையா. தமிழ் சினிமாவிலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கவிஞர் கண்ணதாசன் இருவருக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் என்பது ஏற்பட்டிருந்திருக்கிறது. இந்த நிலையில் இவர்கள் இருவரையும் ஒன்று சேர்த்த ஒரு பாடல் என்பது இருக்கிறதா. திமுகவில் இருந்த சிவாஜி கணேசன் திருப்பதி சென்று வந்த போது கட்சியில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. அப்போது கண்ணதாசன் தென்னாலிராமன் படத்திலே தென்னாலிராமன் குழியில் இருப்பது போன்று சிவாஜி கணேசன் ஒரு குழியில் இருப்பது போன்று படத்தை போட்டு இதுதான் சிவாஜியுடைய எதிர்காலம் என்று கவிஞர் கண்ணதாசன் எழுதிவிடுகிறார். அதை பார்த்தவுடன் சிவாஜிக்கு மிகப்பெரிய ஒரு கோபம் என்பது வந்து வருகிறது. ஒரு நாள் வாகினி ஸ்டூடியோவிலே சிவாஜி நடித்துக் கொண்டிருக்கிறார். கண்ணதாசன் வந்திருக்கிறார் என்று சொன்னவுடன், டே கண்ணதாசா நில் என்று சிவாஜி கணேசன் அவரை தாக்க துரத்தி இருக்கிறார். கண்ணதாசன் பக்கத்து ஸ்டூடியோவிலே போய்விடுகிறார். அவரை துரத்த உள்ளே சென்ற சிவாஜி அங்கிருந்து என் எஸ் கிருஷ்ணன் தடுத்து, ஏய் என்னையா நடக்குது, என்னடா நடக்குது என்று சிவாஜி விஷயத்தை அவரிடம் சொல்லி இருக்கிறார். இதை கேட்ட என் எஸ் கிருஷ்ணன் ஏதோ சொல்லியிருக்கிறார், சரி விடு, அவன் எழுதினால் அப்படி நடந்து விட போவதா இல்லையா, நீ போ என்று சொல்லிவிட்டு சிவாஜியை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார். கண்ணதாசனை சுத்தம் போ சத்தம் போட்டிருக்கிறார். நீ அரசியல் இருக்கிறாய், சினிமாவிலும் இருக்கிறாய், ஆனால் அது வெளியே காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு இங்கே கிடையாது. சினிமா சினிமா உலகம் என்பது வேறு, நீ எதற்கு சிவாஜியை பகிர்ந்து பகைத்துக் கொள்கிறாய் என்று அவர் கண்ணதாசனுக்கும் அட்வைஸ் செய்து அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த காலகட்டத்திற்கு பிறகு சிவாஜி படங்களுக்கு கண்ணதாசனை அழைப்பதில்லை. ஆனால் கண்ணதாசன் எனக்கு எழுதக்கூடாது என்று சிவாஜியும் சொல்லவில்லையா. பாகப்பிரிவினை சமயத்தில் பட்டுக்கோட்டை மரணமடைந்ததால் அடுத்து என்ன செய்வது, இங்கே எங்கே கண்ணதாசன் தான் இருக்கிறார். அந்த நேரத்திலே பாசமலர் படம் என்பது தயாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சிவாஜியிடம் சொல்லாமலே சிவாஜி எதுவும் சொல்லவில்லை. ஆனால் பாசமலர் படத்தின் எல்லா பாடல்களையுமே கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். பாடல் பதிவாகி சிவாஜியின் வீட்டுக்கு போகிறது. சிவாஜி பாசமலர் பாடலை பாடலை முதல் முறையாக கேட்கிறார். அப்போது அவரும் கண்ணதாசனும் சந்திக்கவே பேசிக்கொள்ளவே இல்லை. அதிலே மலர்ந்தும் மலராத பாதி மலர் போன்று பாடலை கேட்க அப்படியே சிவாஜியின் கண்களிலிருந்து கண்ணீர் என்பது வழிந்து விட்டதாம். உடனடியாக கண்ணதாசனுக்கு போன் போடுங்க என கூறியிருக்கிறார். நான் உன்னை உடனே பார்க்கணும் என்று சிவாஜி சொல்ல, நானே வருகிறேன் என்று சொல்லி கண்ணதாசன் சிவாஜியுடைய வீட்டுக்கே கிளம்பி வந்திருக்கிறார். சிவாஜி வீட்டுக்குள் கண்ணதாசன் நுழைந்தவுடன் சிவாஜி சோபாவிலிருந்து எழுந்து ஓடி வந்து கண்ணதாசனை கட்டி பிடித்திருக்கிறார். நீ சரஸ்வதி சபதத்தின் மீது மிஞ்சி விட்டாய் கண்ணதாசா அப்படின்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசனுக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக அந்த நேரத்திலே கண்ணீர் விட்டு கதறி எழுதியிருக்கிறார் அப்படின்னே கூட சொல். அப்படிப்பட்ட சிவாஜி கணேசன் கண்ணதாசன் நட்பு என்பது மிகப்பெரிய ஆழமாகவே இருந்தது அப்படின்னு தான் சொல்லி. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.